தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவரும் இன்றைய நிகழ்வின் தலைவருமாகிய திரு ஐங்கரநேசன் அவர்களே, தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் தமிழரின் கோரிக்கைகளை நிலைநிறுத்துவதற்காக, மீண்டும் உரத்து கூறுவதற்காக வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் அவர்களே, என் முன்னால் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் முதற்கண் என்னுடைய மாலை வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். எம் இனத்துக்காக தண்ணீர் நீந்த தியாகி திலீபனுடைய இரண்டாவது நாளில் நாங்கள் இந்த இடத்தில் கூடி எங்கள் மக்களினுடைய உரிமை குரலை உயர்த்தி சொல்வதற்காக வருகின்ற 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் சங்குக்கு எதிராக புள்ளடியை இட்டு மீண்டும் ஒரு முறை எங்கள் உரிமை குரலை உயர்த்துவோம். அன்பானவர்களே, உங்களுக்கு தெரியும், நாங்கள் தேசியம் மிக்க, தேசியத்தில் பற்று உறுதிய, தங்களுடைய உயிர்களையே தியாகம் செய்த தலைமையின் கீழ் வாழ்ந்தவர். ஆனால் இன்று தங்களை தலைவர்கள் என்று கூறி தரகு வேலை செய்கின்ற நபர்களினால் பிரித்து ஆளப்படுவதை பார்க்கின்றோம். எங்கள் ஊரில் அல்லது நீங்கள் பார்க்கின்ற சினிமாவில் ஒரு சொற்றொடர் அல்லது வார்த்தை இருக்கும், இந்த மாமா வேலை பார்ப்பது, கூட்டி கொடுத்தல் என்று சொல்வார். அத்தகைய வேலையை செய்கின்ற எங்களுடைய அரசியல் தலைவர்கள் சிலர், அது சுமந்திரனாக இருக்கலாம், அல்லது டக்ளஸ் பிள்ளையார் போன்றவர்களாக இருக்கலாம், அங்கஜன் போன்றவர்களாக இருக்கலாம், தமிழர்கள் என்று சொல்லிக் கொண்டு இந்த வேலையை செய்து வருகின்ற இவர்கள் எங்கள் தமிழ் தேசிய பொது வேட்பாளரை பற்றியும் அவருடைய நடவடிக்கைகளை பற்றியும் அதன் பின்னால் உள்ள தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பை பற்றியும் கூறுகின்ற வார்த்தைகள் மிக மிக கண்டனத்துக்குரிய வார்த்தைகளாக, மிக மிக கவலைக்குரிய வார்த்தைகளாக நாங்கள் பார்க்கின்றோம். நேற்றைய தினம் சுமந்திரன் அவர்கள் சஜித்தின் மேடையில் பச்சை சட்டையுடன் எங்களுடைய அங்கநேசனும் பச்சை சட்டை தான் போடுவார். அவர் எங்களுடைய சுற்றுப்புற சூழலை ஆரோக்கியமாக வைத்திருப்பது மட்டுமல்ல, தமிழ் தேசிய அரசியலிலும் ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்காக ஒரு குறியீடாக எப்பொழுதும் இவ்வாறான நிகழ்வுகளில் பச்சை சட்டை போடுவது. ஆனால் நேற்று ஒரு தரகு, தமிழ் தரகு முதலாளி, ஒரு அரசியல்வாதி பச்சை சட்டை போட்டு சஜித்தின்ற மேடையில் ஏறி இந்த தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக சொல்லிய வார்த்தைகள் நீங்கள் செய்திகளில் அறிந்திருக்க முடியும். 2009ஆம் ஆண்டு யுத்தம் அமைத்த பின்னர் மிக கட்டமைப்பாக வழங்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பை சம்பந்தன் எப்படி சிதைத்தார் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அவருக்கு என்ன நடந்தது என்பதும் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். சொல்வார்கள், வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம் என்று. எங்களுடைய பெரும் தலைவராக தமிழ் மக்களால் கருதப்பட்ட ஒரு சம்பந்தன் அவர்களுடைய இறுதி கிரியில் ஒரு சில பணிகளை கூட காண முடியாத வகையில் அவருடைய நடவடிக்கைகள் அமைந்தது. நிச்சயமாக சுமந்திரனுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக சுமந்திரனுக்கு ஒரு பாடமாக, அவரை சின்ன கருணாகரன் என்று சொல்வோம், அவருக்கு ஒரு பாடமாக இருக்கும். நீங்கள் அவருக்கு பாடம் படிப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அவருக்கு மட்டுமல்ல, எங்கள் தமிழ் தேசத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் துரோகம் செய்கின்ற அத்தனை பேரையும் நாங்கள் ஒரு பாடம் புகட்ட வேண்டும். இதனூடாக இன்று தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக அவர்களும் சரி, அவர்களுடைய கூட்டாளிகளும் சரி வைக்கின்ற குற்றங்கள் ஒரு தர்க்க ரீதியற்றவை. ஏன் தமிழ் பொது வேட்பாளர்? சிலர் சொல்கிறார்கள், தமிழ் பொது வேட்பாளர் என்பது ரணிலை வெல்ல வைப்பதற்கான சூழ்ச்சி. அதே அவர்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்கிறார்கள், தமிழ் வேட்பாளர் என்பது இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரல். எப்படி பாருங்கள், இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரல் என்றும் சொல்கிறார்கள், ரணிலை வெல்ல வைப்பதற்கு என்றும் சொல்கிறார்கள், இந்தியாவினுடைய விருப்பம் சஜித் வருவதென்றும் சொல்கிறார்கள். அப்படியானால் இந்தியா சஜித்தை வர வேண்டும் என்று விரும்புகின்றது. இந்தியாவின் நிகழ்ச்சி நிரல் தமிழ் பொது வேட்பாளர் என்றால் எவ்வாறு சாத்தியமாகும்? ரணிலை வெல்ல வைப்பது என்பது எவ்வாறு சாத்தியமாகும்?
அவ்வப்பொழுது அவர்கள் வாயில் வந்ததை சொல்வதனூடாக எங்கள் தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கு எதிராக, தேசம் ஒன்றிணைவதற்கு எதிராக அவர்கள் இந்த தரகு வேலைகள், அவர்கள் சார்பாக இந்த தரகு வேலைகள் பார்த்துக் கொண்டிருப்பார்கள். நாங்கள் இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பை சேர்ந்தவர்கள் ரணிலை வெல்ல வைப்பதுதான் இவர்களுடைய நோக்கம் என்றால் பார் லைசன்ஸும் பெட்டிகளும் வாங்கிக் கொண்டு ரணிலுக்கு வாக்கு போட சொல்லி இப்படி பரப்புரைகள் செய்யலாமே. ஏன் தமிழ் பொது வேட்பாளர்களை நிறுத்தி அவருக்கு வாக்குகளை போட வேண்டும் என்று பரப்புரை செய்ய வேண்டும்? நிச்சயமாக எங்கள் மக்களை ஒரு தேசமாக ஒன்று திரட்ட வேண்டிய தேவை தமிழ் இனத்துக்கு, ஈழத் தமிழ் இனத்துக்கு இருக்கின்றது. தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். என்று எங்கள் மக்கள் பல்வேறு வகையிலும் பிரித்தாளப்படுகின்றார்கள். யோசித்து பாருங்கள், இன்று தமிழ் பகுதிகளில் யாழ்ப்பாணத்தில் இருக்கலாம், வன்னியில் இருக்கலாம், மட்டக்களப்பில் இருக்கலாம், கிழக்கு மாகாணத்தின் வேறு பிரதேசங்களில் இருக்கலாம், இந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் பாரிய அளவில் மண்டபங்களை அமைத்து மக்களை கூட்டிக் கொண்டு வந்து அங்கே சொன்னது போல பணத்தை கொடுத்து பஸ்களில் ஏற்றி வந்து பிரியாணி கொடுத்து அல்லது அதற்கு மேலே சிலருக்கு மதுபானம் கொடுத்து இப்படியாக கொண்டு வந்து கூட்டங்களை நடத்துகின்றார்கள் என்றால் எவ்வாறு தமிழ் மக்களை கையாளக்கூடிய வகையில் சிங்கள தரப்புகள் வந்துவிட்டது என்பது. இது யாரால் ஏற்பட்டது? இந்த சுமந்திரன், டக்ளஸ், பிள்ளையான் போன்ற இந்த புல்லுருவிகளால் தான் ஏற்படுத்தப்படுகின்றது. அதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு பிரித்து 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 எங்களை பலவீனமாக்கி, எங்கள் நிலங்களை அபகரித்து, எங்கள் பண்பாடுகளை சிதைத்து, எங்கள் வணக்க தலங்களை ஆக்கிரமித்து இன்று எல்லா இடமும் சிங்கள பௌத்த பேரினவாதம் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இப்பொழுது ஜனாதிபதியாக வந்தால் தீர்வு தருவார்கள் என்று முழங்குகின்றார்கள். ரணிலும் முழங்குகின்றார், சஜித்தும் முழங்குகின்றார், அனுரா முழங்குகின்றார். நல்லாட்சி காலத்தில் புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை ஏற்படுத்துவதாக நாடகமாடிய ரணில் அதே புதிய அரசியல் அமைப்பு கொண்டு வரப்பட்ட பொழுது, கொண்டு வருவதற்கு முயற்சிக்கப்பட்ட பொழுது, இப்பொழுது இருக்கின்ற 13க்கு மேலாக எதுவும் கொடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அதே ஆட்சியில் இருந்து சொன்னவர் சஜித். எவ்வாறு ஏஆருடைய ஆட்சியில் இருந்து 13வது திருத்த மாகாண சபைகளை இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை பிரேமதாசா, ரணதுங்க பிரேமதாசா சஜித்தினுடைய அப்பா எதிர்த்தார். அதே போல அவரால் மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்கள் பறித்தெடுக்கப்பட்டது. அதே போன்ற ஒரு நிலையில் இன்று சஜித் இருக்கின்றார் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். சஜித்தினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எதுவும் இல்லை. ஆனால் இங்கே சுமந்திரன் தான் அது சமஷ்டி என்று சொல்கிறார். நல்லாட்சி காலத்தில் ரணிலுடன் கூடி குழாவிய பொழுது ஏக்கிய ஆட்சி, ஒற்றை ஆட்சியில் சமஷ்டி அது என்று வியாக்கியானம் சொன்ன சுமந்திரன் இன்று சஜித்தினுடைய விஞ்ஞாபன, தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சமஷ்டி இருக்கின்றதா? எனவே இந்த காலம் போனவுடன் அடுத்த இன்னொரு வருகின்ற பொழுது அதில் புது ஒன்று சொல்ல வருவார் சுமந்திரன், விடாதீங்கோ, அது உங்களுடைய பொறுப்பு. இருந்தால் எங்கள் இனம் இன்னும் அழியக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும். இந்த அனுரகுமார திசாநாயக்க இப்பொழுது அவர் ஒரு தேசியவாதி போல், உண்மையான தேசியவாதி போல் காட்டிக்கொண்டாலும் இவர் கட்சியில் இருந்த பொழுது இவருடைய கட்சி தான் எங்களுக்கு எதிரான பல செயற்பாடுகளை செய்தது, வடக்கு கிழக்கை பிரித்தது. அதுக்கு மேலாக அவர்கள் இந்தியாவுக்கு எதிரான ஒரு கொள்கை என்பது இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு கொள்கையின் மறுவடிவமாகத்தான் அவர்கள் செய்தார்கள். இப்படியானவர்கள் தான் பதவிக்கு வந்தால் தமிழ் மக்களுக்கு அள்ளி கொடுப்போம் என்று சொல்கிறார்கள். நம்பலாமா? நாங்கள் கடந்த கால வரலாறுகளை பார்க்க வேண்டாமா? இவ்வாறே சொல்லி சொல்லி எங்களுடைய தமிழ் தலைவர்கள் தரகு வேலை பார்த்து எங்களுக்கு பெற்று தந்தது என்ன? எதுவுமே இல்லை. அவர்கள் பெற்றுக் கொண்டது என்ன? நிறையவே பெட்டிகள் அது இது என்று நிறையவே பெற்றுக் கொண்டார்கள், சலுகைகளை பெற்றுக் கொண்டார்கள். இதுதான் நடக்கின்றது, இப்பொழுதும் நடக்கின்றது, நடந்தது இப்பொழுதும் நடக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் மூடர்களாக இருக்கக்கூடாது, விழித்துக் கொள்ள வேண்டும், விழித்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம் சொல்றார்கள், 1977 தானே, 76 தானே எங்கே வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றியாச்சு, அதன் அடிப்படையில் தானே நாங்கள் இயங்குகின்றோம். பிறகு ஏன் மக்களினுடைய கருத்தறிய வேண்டும் அல்லது மக்களை தேசமாக ஒன்று திரட்ட வேண்டும்? அன்பானவர்களை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இப்படியானவர்கள் எங்களுடைய எங்களுக்கிடையே பிரிவினைகளை ஏற்படுத்துவதன் காரணமாக, எங்களுடைய கருத்துக்களை சிதைப்பதன் காரணமாக, எங்களுடைய தலைவர்களாக சென்று எங்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்வதன் காரணமாக நாங்கள் மீண்டும் மீண்டும் உரத்து கூற வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய கிராமப்புறங்களில் குளங்கள் கூறுவார்கள்.
ஒவ்வொரு ஆண்டும் அல்லது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாதல் குளத்து நீரை பெருக்குவதற்காக மழைக்கு முன்னதாக தூர்வாருவார். இங்கும் எங்களுடைய மொழி, பண்பாடு, அரசியல் எல்லாமே இவர் போன்றவர்களால் தூர்க்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் தூர்வார வேண்டும், அடிக்கடி தூர்வார வேண்டும். தூர்வாரினால் தான் எங்களுடைய தமிழ் தேசம் ஒன்றுபடும், தமிழ் மக்கள் ஒன்றுபடுவார்கள். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய நியாயங்களை, கோரிக்கைகளை, எங்களுடைய உரிமைகளை தீர்மானிப்பது எங்களுடைய பலம். அது யுத்த காலத்தில் ஆயுத பலம், ஆயுத உத்திகள் பலமாக இருக்கலாம். ஆனால் இன்று இருக்கக்கூடிய ஜனநாயக சூழலில் எங்களுடைய பலம் என்பது மக்களின் பலம், மக்களின் பலம், மக்களின் திரட்சி. ஒரு கொள்கையின் கீழ் அந்த உரிமைக்காக போராடுகின்ற, உரிமைக்காக குரல் எடுக்கிற அத்தனை மக்களும் ஒரு கொள்கையின் கீழ் திடமாக ஒன்றாக ஒரு பாதையில் பயணிப்பது என்பதுதான் மக்களின் பலம். அதை எப்படி நாங்கள் காட்டுவது? இது போன்ற வடிவங்களில் தான் காட்ட முடியும். எனவே அன்பானவர்களே, எங்கள் தேசம் ஒன்று திரள வேண்டும், எங்கள் மக்களின் பலம் ஒன்று திரள வேண்டும். எதிர்காலத்தில் எங்களுடைய கோரிக்கைகள் வென்றெடுக்கப்பட வேண்டும். நிச்சயமாக நாங்கள் தனியொருவருக்கு, தனியொரு வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரித்து கொடுப்பதனூடாக எதுவுமே அடைய முடியாது. நாங்கள் பலமாக ஒன்றாக ஒரு தேசமாக திரண்டு நிற்பதனூடாகத்தான் நிச்சயமாக எங்கள் கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும். எனவே அன்பானவர்களே, நீங்கள் மட்டுமல்ல, தலைவர் கூறியது போல நீங்கள் மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்கள், உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள், உங்களுடன் தொழில் புரிபவர்கள், உங்களுடன் ஊடாடுபவர்கள் எல்லோரிடமும் இந்த கருத்தை நீங்கள் கொண்டு சென்று வருகின்ற 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் தனியே சங்குக்கு எதிராக ஒரு புள்ளடியை போடுங்கள். புள்ளடி மட்டும் போடுங்கள், சங்குக்கு எதிராக போடுங்கள். நிச்சயமாக இங்கே இந்த நிகழ்ச்சி தொடங்கக்கு முன்னம் இறுதியாக அந்த வாத்தியத்தில் இசைத்தது போல சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கு முழங்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன்.